ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்துகிறேன். எனக்கு தோன்றதை நான் சொல்றேன். இப்போ நம்ம ஒரு இடத்துல போயிட்டுனே இருக்கோம், ஒரு ரோட்லயே வழியிலயோ எங்கேயோ போயிட்டு இருக்கோம். அப்போ வந்து நமக்கு தெரிஞ்சவங்க வராங்க. அவங்க நம்ம மேல பிரியம் இருந்தா, உண்மையிலேயே நம்ம மேல பாசம் இருந்தா பார்த்த உடனே பேசுவாங்க. அதே மனசுல ஒண்ணு வச்சு நீ அது வேற மாதிரி அவங்க நினைக்கிறவங்களா இருந்தா நம்மள எதிரிலேயே பார்ப்பாங்க. பார்த்தா பார்க்காத மாதிரி போயிட்டே இருப்பாங்க. அப்பதான் செல்லு எடுத்து காதுல வச்சுக்குவாங்க, இல்லைன்னா எங்கேயோ பார்த்துட்டு அப்படி போவாங்க. இது மாதிரி பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் இது மாதிரி அனுபவிச்சிருக்கேன். நீங்க யாராவது அனுபவிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல பண்றாங்க நிஜமாவே. நல்லாவே பேசிட்டு இருப்பாங்க. திடீர்னு வந்து அது என்ன தோணுமோ அவங்களுக்கு, பேச மாட்டாங்க. பார்த்து பார்க்காத மாதிரி போயிடுவாங்க. அது மாதிரி உங்க அனுபவம் ஏதாவது சொல்லுங்க. நான் சொல்றது உண்மைதானே சகோதரிகளே? கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.